Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அறுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஒன் பிஹெச்கே பிளான் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதோட ஃபேஸிங் வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் வந்து நமக்கு நீளம் வந்து முப்பத்தி ஒரு அடி இருக்குது, அகலம் வந்து இருபது அடி இருக்குது. ஸோ கம்மியான லேண்டு தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன்றரை சென்ட் தான் வரும். அந்த ஒன்றரை சென்ட்லேயே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு ஒன் பிஹெச்கே வந்து சவுத் ஃபேஸிங்கில் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ முன்னாடி மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். இது வந்து சவுத் ஃபேஸிங்கில் மெயின் கேட்டு. அதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோர்ட்டிக்கோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஃபோர்ட்டிக்கோட டைமென்ஷன் வந்து ஒரு ஆறு அடி வித்தில் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். So dog legged stair case இந்த மாதிரி ஏறி திரும்ப வந்து இப்படி ஏற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். மெயின் டோர்லேருந்து உள்ள வந்தீங்கன்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் வந்து பதினாலு அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ஹால்லேயே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து ஆறு அடி நாலு இன்ச்சுக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம காமன் டாய்லெட் எப்போவுமே படிக்கடியில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஆனால் வந்து இங்கே வந்து பண்ணல. ஏன்னா இது வந்து south west corner. So south west corner வந்து குபேரமூலை அப்படிங்கிறனால இந்த இடத்துல வந்து நம்ம டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணல. அடுத்தது வந்து இந்த இடத்துல ஒரு பெட்ரூமுக்கு டோர் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பெட்ரூமோட சைஸ் வந்து பத்து அடிக்கு நாலு இன்ச்சுக்கு பதிமூணு அடி அப்படிங்கிற சைஸில் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் வச்சுருக்கோம். இந்த ஓப்பனிங்கில் பார்த்திங்க அப்படின்னா கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிச்சனோட சைஸ் வந்து எட்டு அடிக்கு பத்து அடி ரெண்டு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு கேப் விட்டு வாஷிங் வந்து தனியாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் வாஷிங் வந்து தனியாக வேணும் அப்படிங்கிறனால ஒரு மூணு அடி கேப்பில் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த வாஷிங் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டுக்கு விண்டோ எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் ஈஸ்ட் சைடில். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கிச்சனுக்கு விண்டோ வந்து இந்த இடத்துல வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து வாஷிங்க்கு வந்து இந்த இடத்துல வந்து டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் வென்டிலேஷன் பர்பஸ்க்காக. அடுத்து பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோவும், ஸோ இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அறுநூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் one B H K south facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.